சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எல எல நயன கடிமலர் மலர் மற்ற அண்ணலம் கண்ணா திரள் நிறை அறுபது முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கோவின பூங்குயில் கோவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயம் ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவன தெளிவன தாளினை காட்ட திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவராய் யாங்கருளடியார்
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயனார் போகின பரவிலன் என நினை புலவார் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோ முனை கந்தறிவாரை சீதங்கள் வய திரு பெருந்துறை மன்னா சிந்தனை கும்மரியாயங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பரவீட்டிலும் உணரும் நடியார் பந்தனை வந்தருத்தார் அவர் வளரும் மைப்புரு கன்னியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணையின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் வயசு திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே
இப்பிற பருத்தமை ஆண்டருள் புரியும்
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எங்களை ஆண்டு இங்கெழுந்தருளும் மதுவள பொழிந்திரு உத்தர கோசம் மணிகளாய் திருப்பெருந்துறை மன்னா எம்மை பணிகொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
செந்தமிழ் துறை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டார் ஆரமுதே பள்ளி எழுந்தது எய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என்னன் வாயாரடி அரசே மெழுகொப்ப ஐயா அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
நீங்க ஊதுங்க.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சில்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பர் என்று கொள்ளோ என் கொல்லா மணியை புணர்ந்தே.
அப்படியே எடுத்தே போங்க. அப்படியே வந்துருச்சுங்க.
பிறக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனையொப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்த கண்ட கணைய கண்ணீர் அருவி வாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவர் என்று கொல்லா மணியை புணர்ந்தே.
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தோம் எழுந்தோம் நக்கோம் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தோம் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலு சிலிர்த்து புக்கு நிற்பதென்று கொள்ளோ என் கொல்லா மணியை புணர்ந்தே.